அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜெயம் வேணுகோபால். நாம இன்னைக்கு பார்க்கக்கூடிய தலைப்பு எதை பத்தினா, புதன் சனி கேது காம திரிகோணங்களில் அப்படிங்கிற டாபிக்ல நம்ம பார்க்கலாம். இந்த மூன்று கிரகங்களுக்குமே ஒரு ஒற்றுமை இருக்கு. என்ன ஒற்றுமை அப்படின்னா, புதன் சனி கேது இந்த மூன்று கிரகங்களுமே தாம்பத்தியத்துக்கு ஒரு பிரச்சனையை தரக்கூடிய கிரகங்கள், அழி கிரகங்கள் அப்படின்னு பேரு. இப்போ வீரியஸ்தானம் என்று சொல்லப்படுகின்ற 3ஆம் இடம், 7ஆம் இடம், 11ஆம் இடம் காம திரிகோணங்கள் அப்படின்னு அர்த்தம். எந்த ஒரு ஜாதகத்திலையுமே இந்த காம திரிகோணங்கள்ல 3ஆம் இடத்துல புதன், 7ஆம் இடத்துல சனி, 11ஆம் இடத்துல கேது, இந்த மூன்று கிரகங்களுமே இந்த மூன்று இடத்துல இருக்கு ஒரு ஜாதகத்துல வச்சுக்கோங்க. அது ஆணுடைய ஜாதகமும் பெண்ணுடைய ஜாதகமும். இப்போ இந்த ஜாதகருக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா, இவர் திருமணம் பண்ணார்னு வச்சுக்கோங்க, தாம்பத்தியத்துல பெரிய நாட்டமெல்லாம் இருக்காது. கணவன் மனைவிக்கு இடையே ஒரு புகைச்சல் தான் இருக்கும். இதே மாதிரி அவங்க மனைவி ஜாதகத்திலையுமே இந்த 3, 7, 11 பாவங்கள்ல புதன் சனி கேது இருந்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. இந்த ரெண்டு சம்பந்தப்பட்ட ஜாதகத்தை சேர்த்து வச்சீங்கன்னா இவங்க ரெண்டு பேத்துக்குள்ள தாம்பத்தியம் அப்படிங்கிறது கொஞ்சம் கூட இருக்காது. தாம்பத்திய நாட்டமே இருக்காது. கல்யாணம் பண்ணிக்கவங்க எல்லாமே செய்வாங்க. ஆனா தாம்பத்தியம் அப்படிங்கிற விஷயத்துல கணவனுக்கும் நாட்டம் இருக்காது, மனைவிக்கும் நாட்டம் இருக்காது. பேருக்கு கணவன் மனைவியாக இருப்பார். இதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, வீரியஸ்தானங்கள்ல காம திரிகோணங்கள்ல அலிகிரகங்கள் இருந்தா ஜாதகருக்கு தாம்பத்திய எண்ணங்கள், சிற்றின்ப சேஷ்டைகள்லாம் பண்ண எண்ணம் வராது. அந்த கிரகங்கள் அந்த பாவத்தை அமுக்கி விடும். அப்ப என்ன ஆகும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அப்ப வீரியஸ்தானத்துல போய் இந்த மாதிரி அலிகிரகங்கள் மாட்டிக்கிச்சுன்னா அந்த ஜாதகருக்கு சாதாரண குடும்ப வாழ்க்கைக்கு தேவையான தாம்பத்தியமே அவருக்கு பிடிக்காது, எண்ணமே வராது. பேருக்கு கல்யாணம் பண்ணா கூட வேலைக்கு போவார், சம்பாதிப்பார், எல்லாமே செய்வார், குடும்பத்தை பார்த்துக்குவார், அதெல்லாம் எந்த பிரச்சனையும் வராது. முழுக்க முழுக்க தாம்பத்திய விஷயத்துல மட்டும் அவருக்கு ஈடுபாடே இருக்காது. அப்போ இந்த மாதிரி ஒரு அமைப்பு இருக்கிற ஆணையும் இந்த மாதிரி அமைப்பு இல்லாத பெண்ணையும் சேர்த்து வச்சா அங்கதான் பிரச்சனை வரும். அப்போ காம திரிகோணங்கள்ல என்ன கிரகங்கள் இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். ஆணும் ஜாதகத்திலும் பெண்ணுடைய ஜாதகத்திலும் ரெண்டு பேர்த்துக்கு இதே அமைப்பு இருக்குன்னு வச்சுக்கோங்க. இந்த மாதிரி ஜாதகம் சேர்த்து வச்சீங்கன்னா ரெண்டு பேர்த்துக்கும் அந்த எண்ணம் இருக்காது. பேருக்கு கணவன் மனைவியா இருப்பாங்களே தவிர அவங்களுக்குள்ள எந்த விதமான கூடலும் இருக்காது, ஊடலும் இருக்காது. அவங்க பாட்டுக்கு அவங்க வேலையை பார்த்துட்டு இருப்பாங்க. அப்போ நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு திருமண பொருத்தம் பார்க்கும்போது சரி, ஒரு சராசரியா மனித வாழ்க்கை நல்லா இருக்கணும்னா கூட காம திரிகோணங்கள்ல இந்த அலிகிரகங்கள் சம்பந்தப்படக்கூடாது. அப்படி சம்பந்தப்பட்டுச்சுன்னா ஜாதகருக்கு சிற்றின்ப நாட்டங்கள் குறையும், தாம்பத்திய விஷயத்தில் ஈடுபாடு இருக்காது. அப்போ பெயரளவுக்கு தான் இருப்பாங்களே தவிர ஒரு முழுமை பெற்ற குடும்பமாக இருக்காது அப்படிங்கிறது பொதுவான தகவல்.
தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து, அதில் உள்ள கிரக அமைவுகளை பொறுத்து பலன்கள் வேறுபடும் அப்படிங்கிற அடிப்படை உண்மைகளை நாம் மறந்துவிடக் கூடாது. இந்த இணைவு இருப்பவர்களுக்கு ஒவ்வொரு ஜாதகத்தை பொறுத்தும் பலன்கள் கட்டாயம் வேறுபடும் அப்படிங்கிறதுல நாம மாற்று கருத்து கொள்ள முடியாது. இருந்தாலும் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, காம திரிகோணங்களில் அலிகிரகங்கள் சம்பந்தப்படாமல் இருப்பது வாழ்க்கைக்கு நல்லது. நன்றி, வணக்கம்.